இந்த அமைப்புக்கான காரணம் எதற்காக லா லூமினர் பிரிகேட்ஸ் உருவாக்கப்பட்டதுன்றதை ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் சொல்லி முடிச்சிடுறாங்க. முதல் முதல்ல நானும் அஸ்வின் சாரும் இதை பற்றி நாங்கள் டிஸ்கஷன் பண்ணோம். என்னன்னா வந்து எல்லா சமுதாயத்துக்குமே வந்து ஒரு அமைப்பு இருக்குது, ஏன் நம்ம சமுதாயத்துக்கு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதில் பல டிஸ்கஷன் பண்ணும்போது நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். தினமும் ஒரு ஒரு மணி நேரம் பேசுவோம். அப்போ பேசும்போது ஒரு ஐடியா கிடைச்சது, சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு. அப்போ தான் வினோத் சார், அதுக்கப்புறமா வந்து திரு கணேசன், திரு செல்வமுருகன், அதுக்கப்புறம் இது இவங்களாம் எங்களோட தொடர்பில் கொண்டாங்க. இப்போ பேசும்போது ஒரு விஷயங்கள் சொன்னோம், எப்படி இதை கொண்டு போகிறது, இந்த கொஸ்டின் தான் எல்லாருக்குமே இருந்தது. பல அமைப்புகள், பெரிய பெரிய அமைப்புகள் இங்கே இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் மீறி நம்ம எப்படி செய்ய முடியும், அடுத்த கொஸ்டினும் இங்கே நிறைவேறப்பட்டது. இதுக்கெல்லாம் விடைகள் எப்படி கிடைச்சது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து மூவ் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணும்போது முதல்ல அஞ்சு பேர் தான் மீட்டிங் போட்டோம். தென் அதுக்கப்புறமா சக்ஸஸ் ஆகிடுச்சு. இது இருபதாவது கூட்டம், இது மாநாடாக நடைபெறுது. அதுக்கு எல்லாருக்குமே வந்து நான் சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இந்த அமைப்புக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஜாதி வெறி கிடையாது நமக்கு யாருக்குமே. எனக்கு தெரிஞ்ச முதலியாசை பொறுத்த வரைக்கும் சரி, பிள்ளை மாசை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம எல்லாமே அந்த உணர்வு மட்டும் இருக்குதான் இருக்கிறோம். அப்படிதான் உண்மையான ஒரு விஷயம். மற்ற சமுதாயத்தை பற்றி நம்ம பேச விருப்பப்படலை. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் ஒற்றுமையாகவே இருக்கிறாங்க, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இன்னைக்கு இந்த ஒற்றுமையை வந்து நிலைநாட்டத்திற்காக தான் வந்து நம்ம வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம உருவாக்கணும். குறிப்பாக ஏன் வழக்கறிஞருக்கான அந்த அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா வந்து அடிக்கடி சொல்லுவார் டபிள்யூ பி பழனி சார் சொல்லுவார், சார் அட்வொகேட்ஸ் விங் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். நான் கேட்டேன், அதுக்கப்புறம் எப்படிங்க அதை பண்ண முடியும் அந்த மாதிரி அப்படின்னு. சரி, அப்போ அதனால தான் நம்ம வந்து இந்த டீமையே உருவாக்கணும். இதோடைய நோக்கம் என்ன, ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நாம வந்து ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு, இது மூணை நோக்கி தான் நம்மளுடைய பயணமே போயிட்டு இருக்கு. ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா எல்லாம் முதலியாரெல்லாம் சேர மாட்டாங்க, பிள்ளைமாரெல்லாம் சேர மாட்டாங்க, அதெல்லாம் வந்து அவங்களாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. It has been changes, everything changes வந்துடுச்சு. இதில் ஒரு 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 நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். சூரியராஜன் சாருக்கு நான் சொல்லின ஒரு விஷயங்கள், அவருடைய தந்தை இறந்தார். ஆக்சுவலாக உண்மையிலே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார், எங்களால் வர முடியாத ஒரு சூழல் நடந்தது. உண்மையிலே அது ரொம்ப வருத்தத்தக்கமான ஒரு விஷயம்தான். அதனால தான் இந்த படத்திற்ப விழா அவருக்காக பண்ணோம் நாங்கள். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு யூனிட்டாக ரெடி பண்ணி எல்லாரையும் ஒன்று ஒன்றிணைச்சோம். இப்போ இருபது கூட்டத்தை நடத்திட்டோம். அப்போ காஞ்சிபுரத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்ல விருப்பப்படுறேன். காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்க இங்கே பாரதி ராஜா, அப்புறம் சுதாகர், அதுக்கப்புறம் செய்யாறுலேருந்து வந்திருக்காங்க. அவங்களாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சொன்னாங்க, சார் இது வந்து ரொம்ப கஷ்டம் சார், இது எப்படி சார் போக முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு அவங்க என்ன ரெஸ்பான்சிபிள் என்ன இருக்குதுன்னு அது தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிள் இருக்கு. இந்த அமைப்பு மூலமாக இப்போ வந்து நம்ம பல விஷயங்களை செஞ்சிருக்கோம். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பல பல பேருடைய பிரச்சனையை தீர்த்திருக்கிறோம்.
பல பேருடைய சட்ட பிரச்சனைகளை தீர்த்திருக்கோம். அது இல்லாமல் பல விஷயங்கள்லாம் நம்ம இந்த அமைப்பு மூலமாக செஞ்சுருக்கோம். இந்த அமைப்பை வந்து தொடங்குறதுக்கான நோக்கம், திருப்பி திருப்பி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், பல பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, இது பார் கவுன்சிலை நோக்கி போகுமா, இது வந்து வந்து பார் கவுன்சில் எலெக்ஷனுக்காக மட்டுமா இந்த அமைப்பு தொ தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க. அது உண்மையிலேயே தவறான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அதுவும் ஒரு பார்ட்டு. நமக்கு அந்த பார்ட்டி இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு அதிகாரங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாம் சும்மா இங்கே உட்காந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அதிகாரத்துக்கு போனால் மட்டும்தான் நம்ம வந்து பல விஷயம் சாதிக்க முடியும். பேரறிஞர் அண்ணாக்கும் பெரியாருக்கும் உள்ள பெரிய டிஃபரன்சியேஷன் இந்த இடத்துல தான் நிற்குது. காரணம் என்னன்னா வந்து அண்ணா வந்து சொன்னது நம்ம அதிகாரத்தை நோக்கி போகணும்னு, ஆனால் பெரியார் அதை நோக்கி போகல. அந்த மாதிரி தான் நம்மளுடைய அமைப்பும் சரி, நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி போயே ஆக வேண்டும், கண்டிப்பாக போயே ஆகணும். ஒவ்வொரு பார்லையும் இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பாரு, அதுக்கப்புறம் வந்து ஜிடி பாரு, அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லா பார்லையுமே எலெக்ஷனில் நம்ம ஆட்கள் நிற்க வச்சு அவங்கள ஜெயிக்க வைக்கிறோம். திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொல்கிறோம், நம்ம வந்து யாருமே ஜாதி வெறியர்கள் கிடையாது. ஜாதி உணர்வுகள் இருந்தால் மட்டும் போதும். இதை நோக்கியே தான் நம்முடைய பயணங்கள் இருக்குது. குறைந்தபட்சமாக பல திட்டங்களை நம்ம வந்து செயல்படுத்தின்னு ஒவ்வொரு திட்டமாக. இதில் வந்து உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு ஒரு கொஸ்டின் வந்தது, உறுப்பினர் இல்லாதவங்க நம்ம ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்தது. அதை கொஞ்சம் மாற்றி செய்யக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாக்கியிருக்கோம். என்ன மாதிரி அப்படின்னா வந்து இப்போ உறுப்பினராக சேர்றவங்களுக்கு வந்து சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அது நீதியரசர் ஐயா அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, அதை நாங்கள் இப்போ எக்ஸ்பிளேஷன்ஸ் கொடுத்துட்றோம். இப்போ யாரெல்லாம் உறுப்பினராக நம்ம அமைப்பில் சேர்றாங்களோ அவங்களுக்கு முதல்ல என்ன அப்படின்னா வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு ஒரு விஷயங்கள். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை வந்து நம்ம அட்வொகேட்ஸுக்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு சூழ்நிலைகள் என்னன்னு தெரியும். ஸோ நம்மளுக்கு முதல்ல பாதுகாப்பு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து இப்போ சப்போஸ் சம்திங் is happened, ஒரு வழக்கறிஞர் இறந்துட்டாருன்னா அப்போ வந்து அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். It will be increase in future. அது என்ன நடந்துட்டு இருக்குன்னு இதை பார்க்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த இது என்னன்னா வந்து கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணணும். எந்த மாதிரி கிளாஸஸ்லாம் வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து மேஜிஸ்ட்ரேட் எக்ஸாமினேஷன் அதுக்கெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஆட்களை வந்து உருவாக்கி கண்டிப்பாக வந்து உதவி செய்யப்படும் இந்த அமைப்பை நோக்கிய பயணங்கள் இது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயங்கள் இதில் வந்து திருமண நிகழ்ச்சி மற்றும் துக்க நிகழ்ச்சிலாம் எல்லாருமே தயவு செய்து கலந்துக்குங்க. இதில் வந்து எதுக்காக தான் ஒரு விஷயங்கள், ஏன்னா அப்போ தான் அந்த பாண்டிங் நடக்கும். வினோத் சார் விடவே மாட்டேன்றாரு, இந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காரு, வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம்னு சொல்லிட்டே இருக்காரு. ஸோ நம்ம எல்லாருமே பாண்டிங் எல்லாருமே நம்ம சேர்க்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறோம். இதை தவிர்த்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எலெக்ஷன். எலெக்ஷன்ல அந்தந்த பார்ல எந்தெந்த பார்ல ஜிடி பார்ல ஒரு நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றோம். ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்க சொன்னாங்க, இது வந்து பார்த்தா எல்லாரும் போய் நாங்கள் ஒரு இருபது பேர் கேன்வாஸ் பண்ணோம். என்னப்பா மொத்த பேரை வந்துட்டுறீங்களாப்பா, ஆச்சரியமா இருக்குப்பா நாங்கள். ஸோ அவங்கெல்லாம் பயப்படக்கூடிய சூழ்நிலை வந்தது. அதை வந்து ஜெயிச்சார் நம்ம விஜய் கணேஷ் அவர்கள். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பாரா வந்து இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து இயக்கிறோம். பட் இயக்கி அவங்கள வந்து ஒரு வழியாக கொண்டு வர போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் வந்து போஸ்டிங்க்கு வந்தாலும் நான் சொல்றேன், ஒரு அன்பான வேண்டுகோள், அது யாராக இருந்தாலும் சரி, நம் சமுதாயத்துக்கு கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு சதவீதமாவது உதவி செய்ய வேண்டும். ஆனால் உதவி செய்யாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தால் அம்பத்தூர் பார்ல கண்ணன் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கும் சரி. திருவத்தூர்ல வந்து திரு மணிகண்டன், திரு நேரு அவரும் ஜெயிச்சிருக்காரு. காஞ்சிபுரத்தில் ஜெயிச்சிருக்காங்க, விழுப்புரத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த அமைப்பால வந்து சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த அமைப்புக்குள்ள யார் வந்தாலும், பொறுப்புல வந்தாலும் அவங்க தயவு செய்து அந்த உணர்வோடு இருங்க. இங்க எல்லா சீனியர்ஸே இருக்காங்க, ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. இங்கே மனோகர் சார் கூட இருக்காரு இங்கே நினைக்கிறேன். அவர் வந்து எங்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காரு எங்களுக்கு. ஆமாம், அவர்கிட்ட தான் வந்து ஹைகோர்ட் மேட்டர்ஸ்லாம் நாங்கள் நிறைய கொடுப்போம் அவர்கிட்ட தான். அது மாதிரி எம்ஏ சீனிவாசன் அவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லியே தீரணும் இங்கே. காரணம் என்னன்னா வந்து அவர் வந்து சொல்லுவார், முதலியாருக்கான, இப்போ நான் வந்து அந்த சேம்பருக்கு போனதே சொன்னேன், முதலியார்ன்ற ஒரே ஒரு காரணத்தை தான் அவங்க சேம்பர்ல சேர்த்தாரு. ஸோ அங்கே வந்து அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கோம் அவங்க செய்கிறோம். அடுத்து வந்து செங்குட்டன் சாரை பற்றி நான் சொல்லியே தீரணும். அவர் தான் வந்து முதல் முதல்ல தொடக்கத்தில் வந்து இந்த அமைப்புக்கு எல்லாருமே வந்து ஒன்றிணைத்தார். அவர் எப்படி ஒன்றிணைத்தாருன்னா தெரியும் உங்களுக்கு, ஏசிஎஸ் ஐயா, ஏசிஎஸ் ஆல ஏசிஎஸ் வந்து நமக்கு வந்து ஒரு உதவி செஞ்சாருன்னு சொன்னால் அது அது அப்பா அப்போ கதைகள், அது இப்போ கதைகளை பற்றி நம்ம பேச விருப்பப்படலை. ஸோ நம்ம அமைப்பை எப்படி கொண்டு போறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இதற்கு உங்களுடைய ஆதரவு, முழு ஆதரவு தேவைப்படுகிறது. ஒரே ஒரு கருத்தை சொல்ல போறேன் கடைசியாக. என்ன அப்படின்னா வந்து தயவு செய்து ஒரு சதவீதமாவது, நான் என்ன சொல்றேன்னா எல்லாருக்குமே ஒரு கருத்து இது, இன்க்ளூடிங் மைசெல்ஃப் ஆல்சோ. என்ன அப்படின்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் உங்களை நீங்க பாத்துக்கோங்க. எல்லாருக்குமே நான் சொல்ல ஒரு விஷயங்கள், தான் தனது தன்னுடைய குடும்பம் அவங்க தான் வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறமா சமுதாயத்துக்கு ஒரு பர்சன்ட் செஞ்சீங்கனாலே போதும். ஏன்னா வந்து அந்த ஒரு சதவீதம் வெற்றியே நமக்கு பெரிய வெற்றி. அதே மாதிரி மற்ற சமுதாய மக்கள் நம்மளை நோக்கி வராங்க, அவங்களுக்கும் நம்ம உதவி செய்வோம், நம்ம அவங்களுக்கு எதிரியும் கிடையாது. இதுதான் நம்மளுடைய நோக்கமாகும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கணும். வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு ஒரு சின்ன கசப்பான நிகழ்வு நடந்திருக்கு, அதையும் நான் சொல்ல விருப்பப்படுறேங்க. என்ன மாதிரி நிகழ்வு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அரசியலை பத்தி போடுறாங்க. அதுல அதை வந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி. நாம வந்து இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் நோக்கி போகல, போகவும் மாட்டோம். பட் எந்த அரசியல் கட்சிக்கும் நம்ம வந்து எதிரியும் கிடையாது. ஸோ எல்லாருமே நம்ம வந்து ஒன்றிணைச்சிட்டு அவங்களோட போக போறோம். தயவு செய்து வந்து யாருமே வந்து அரசியல் விஷயங்களை போடாதீங்க, நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும் போடுங்க. இதை ஒன்றிணைக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. எனக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷம். ஒரு தம்பி ஒருத்தர் பேசினார், யாரும் சொல்ல விருப்பப்படலை. ஒன்னே கால் வருஷமா ஒன்றரை வருஷமா அவங்க குரூப்பை வாட்ச் பண்ணிருக்கேன். நீ ஏன்பா அதை வாட்ச் பண்றேன்னு நான் கேட்டேன். வாட்ச் பண்ணி என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை இது வந்து ஸ்டேபிளாக போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரைட்பா, நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி தான் செய்ய முடியுமே தவிர இது இதை எடுத்து முழுசாக நம்ம செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியராஜன் சொல்லிட்டா நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஊத்துக்கோட்டை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம ஆட்கள் அங்கங்கே இருக்கணும். அதுக்கும் மேலே ஒரு ஒரு கருத்தை நான் சொல்ல விருப்பப்படுறேன். நம் சமுதாய மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க, நிறைய பிரச்சனை இருக்குது, ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வந்து உதவி செய்யணும். நம்ம பேக்ரவுண்ட் இருக்கிறோம், பேக்ரவுண்ட் இருக்கிறோம் அப்படின்னாலே தைரியமாக வந்து நம்மளை நோக்கி வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்கள் அனைவருமே வந்து அடுத்து அடுத்து என்னென்னா எங்களுடைய நோக்கங்கள் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து, அதாவது வந்து மெம்பர்ஸை சேர்க்கணும். மெம்பர்ஸை சேர்த்து அவங்க மூலமாக வந்து நம் சமுதாய மக்களுக்கு சின்ன சின்ன உதவி செய்யணும்னு சொல்லி என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரம்பரியமிக்க உயர்நீதிமன்றம் அருகில் அமைந்துள்ள புகழ்மிகு அரங்கில் நடைபெறுகின்ற பெருமை பெருமைமிகு நாமெல்லாம் சந்தோஷிக்கக்கூடிய சமூகத்தின் சிறப்பான கூட்டத்திற்கு சிறப்புரையாற்றி ஆலோசனை வழங்க வந்துள்ள நம் அனைவரது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேலத்து மாங்கனி நீதியரசர் ஜெகதீசன் உள்ளிட்ட விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நிகழ்ச்சியை பற்றி எதுவுமே கூறவில்லை என்று கூறினார்கள். ஆனால் தொகுப்புரையை தொகுப்புரையாளர் என்னை பற்றி அவ்வளவு கூறியிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். லா லூமினரிஸ் பிரிகேட் இந்த பெயரை அவர்கள் தேர்வு செய்வதற்கான காரணத்தை சங்கர் கூறினார்கள். ஒரு அமைப்பு எப்படி அமைக்கப்பட வேண்டும், அதற்கு என்ன நோக்கம் இருக்க வேண்டும், அதை எப்படி செயல்படுத்த வேண்டும், அதற்கான திட்டமிடுதல் என்ன, அந்த திட்டமிடுதலை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரர்கள் யார் என இவை அனைத்தையும் மிக சரியாக கணக்கிட்டு சங்கர் தம்பதியரும் வினோத்தும் அவரோடு இணைந்து பணியாற்றுகிறவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக உங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப், வாழ்த்துக்கள். பாரதி கூறினான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவின் நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்த நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் வளர்ந்து சிறந்த நாடே என்றான். இந்த பாரத நாடு ஏன் சிறந்து விளங்கியது, அதில் நமக்கு என்ன பங்கு? இங்கே பேசிய நண்பர்கள் கூறினார்கள், எப்படி விடுதலை போற அவர் மருத்துவர் என்று கூறினார். எனக்கு சந்தேகம், அவர் மருத்துவராக இருக்கிறாரா அல்லது வழக்கறிஞர் படித்துவிட்டு மருத்துவராக போனார் சந்தேகம். அவர் நாமெல்லாம் உண்மையிலேயே வழக்கறிஞர் எல்லாம் அவரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வழக்கறிஞர் நம்முடைய முன்னோர்கள் எப்படி சாதித்தார்கள் என்பதையெல்லாம் இங்கே சுட்டி காட்டினார்கள். உண்மையிலே நாம் யாருமே அதை பற்றி பேசவில்லை. எத்திராஜ முறையை தொடங்கி அதற்கு முன்பு இருந்தவர் எல்லாரையும் கூறினார், பல் பல தரப்பையும் குறிப்பிட்டார். நான் பாரதியை தள்ளி சென்று விட்டேன். பாரதி கூறியது போல எந்தையும் தாயும் மகிழ்ந்து கூறினார், அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் வளர்ந்து சென்ற நாடே என்றான். நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? அரியநாத முறையாக தொடங்கி நிர்வாக திறமை, இங்கே பேசிய நண்பர்களுக்கு கூறியது போல பி டி ராஜன், பக்தவச்சலம் என நிர்வாகத்திலே மிகவும் சிறப்பான நிர்வாகத்தை கொடுத்தவர்கள். நான் காரிலே வரும்போது நம்முடைய நீதியரசரோடு பேசிக்கொண்டு வந்தபோது ஐஜி ஆஃபீஸில் டிராஃபிக் ஜாம் ஆனது, ஐஜி ஆஃபீஸில் ஜாம் ஆயிருக்குங்கன்னு சொன்னேன். இப்போ டிஜிபி ஆஃபீஸ் ஆகிட்டு இருந்தாலும் நான் ஐஜி ஆஃபீஸ்னு சொல்கிறோம்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஐஜின்னா அருள், யூனிவர்சிட்டின்னா ராமசாமி முதலியார் என்று அந்த ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்து விட்டு சென்றவர்கள். அதே போல நம்முடைய முன்னோர்களெல்லாம் தங்களுடைய துறையிலே, தாங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அங்கே சாதனை புரிந்தார்கள், சாதித்தார்கள். அதனால் நமக்கு பெருமை சேர்த்தார்கள். அதிலே இடையே தொய்வு ஏற்பட்டது. ஏன் அந்த தொய்வு ஏற்பட்டது? அதற்கு என்ன காரணம்?
முதன்மையாளர்கள் முதன்மையானவர்கள் தான் எல்லா துறையிலும் முதன்மை. அதே போல நம்மிடம் ஒற்றுமையின்மையாக இருப்பதில் முதன்மையாக இருக்கிறோம். அதுதான் ஒரு அடிப்படை காரணம். இங்கே பேசியவர்கள் கூறினார்கள் ஒற்றுமையும் அதிகாரமும் தேவை என்று. அந்த ஒற்றுமை நம்மிடம் குறைந்ததும் ஒரு காரணம். ஏன் ஒற்றுமை குறைந்ததற்காக நான் அந்த அந்த காரணத்தில் நான் செல்ல விரும்பவில்லை. ஒற்றுமை என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் இன்றைய தினம் எங்கு அதிகாரம் இருக்கிறதோ அங்குதான் அனைத்தும் நடக்கிறது. நீதித்துறை எடுத்துக்கொண்டால் அந்த காலத்திலே கோலோச்சியவர்கள் நம்முடைய நீதியரசர் இருந்தார். அதற்கு முன்பு ஜஸ்டிஸ் நடராஜன், ஜஸ்டிஸ் நாகப்பன், நீதியரசுக்கு எதிர் எதிர் வீட்டை ஜஸ்டிஸ் பக்தவச்சலம், இப்படி வரிசையாக பல நீதியரசர்கள் இருந்திருக்கிறார்கள். மாவட்ட நீதிமன்றங்களிலும் பல நீதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். இன்றைய நிலைமை என்ன? அதை போன்ற பதவிகளில், உயர் பதவிகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஏன் அதற்கு செல்ல முடியவில்லை? அந்த பதவியில் செல்வதற்கான பரிந்துரை பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு காரணங்களுக்காக செய்யப்படுகிறது. அப்படி இந்த சமூகத்தில் இருக்கிறவர்களை ஏன் பரிந்துரைக்க மாட்டேன் மாட்டேன் என்கிறார்கள்? பரிந்துரைப்பதற்கான இடத்தில் நாம் ஏன் இல்லை என்பதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்விதம் உயரிய பதவி என்பது தனிப்பட்ட நபருக்காக அல்ல, இந்த சமூகத்திற்கு பயன்படுவதற்காக, பாடுபடுவதற்காக. அதற்காகத்தான் நான் கூறினேன், அரியநாதன் தொடங்கி சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வரை இருந்தவர் அனைவருமே அவர்கள் இருந்த பதவியை சமூகத்திற்கு பயன்படுத்துவதற்காக செய்தார்களே தவிர தங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. ஆகவே இந்த சமூகம் சமுதாயத்திற்காகவும் நாட்டு நலனிற்காகவும் பாடுபட்ட சமுதா சமூகம். அந்த சமூகத்தின் வரலாறு தொடர்ந்து புகழ்மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கான அடிப்படை தான் இங்கே அமைக்கப்படுகிறது. அதில் நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே கருத்து. அந்த ஒற்று ஒன்றிணைப்பு எப்படி நடக்கும், எப்படி சாத்தியம்? நண்பர்களுக்கு உள்ள வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது. அடிக்கடி நிறைய நிகழ்வுகள் நடக்கின்றன. நிகழ்வுகளில் தவறாமல் நடந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய அறிமுகம் தொடர்ந்து நிலையானதாக இருக்கும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த அறிமுகங்கள் கிடைக்கின்ற போது அதை பயன்படுத்தி நாம் நல்லது செய்ய முயல்வோம். அந்த நல்லது செய்வதற்கான வழியினை, பாதையினை அமைப்போம். வருகின்ற இளைய தலைமுறை அதில் நட பயணிக்கட்டும். நான் பல சேக்கிழார் இன்று வந்தபோது மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் பல சேக்கிழார் நிகழ்வுகளை கலந்து கொள்ளும்போது நான் கூறுவேன், அங்கே வருகின்ற அனைவரும் எங்களை போன்ற சீனியர் சிட்டிசன் தான். இளையவர்கள் வருவது மிகவும் குறைவு.
நிகழ்வுக்கு வரும்போது குடும்பத்தோடு வாருங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்களை அழைத்து வாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அவர்கள் எதற்காக செலவழிக்கிறோம் என்று நீங்கள் கூறுங்கள் என்று கூறுவேன். ஏனென்றால் இந்த பாரம்பரியம், இந்த புகழ், இந்த பெருமை எல்லாம் எப்படி நமக்கு கிடைத்தது என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்காலத்திலே அவர்கள் அதை தாங்கி பிடிப்பார்கள், தூக்கி பிடிப்பார்கள். இங்கே அந்த வகையிலே மிக அருமையாக இளம் வழக்கறிஞர்கள் இங்கே வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியானது. அந்த இளம் வழக்கறிஞர்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதை ஏற்பாடு செய்த நம்முடைய ச தலைவர் அவர் தம்பதி இருவருமே இளைஞர்கள் தான். ஏனென்றால் அவர்கள் உள்ளத்தாலும் உணர்வாலும் இளைஞர்கள். என்றால் நமக்காக உழைக்க வேண்டும் என்கிற உணர்வு உணர்வு பூர்வமாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எனக்கு வினோத் அவர்களுக்கும் தெரியும். இங்கே இருக்கிற பல வழக்கினரிடம் அறிமுகமாகி இருக்கிறார்கள், ஆஜராகி இருக்கிறார்கள், வழக்காடி இருக்கிறார்கள். எனவே அவர்களை அவர்களுக்கு என்னை தெரியும், எனக்கு அவர்களை தெரியும். நம்முடைய அதாவது எங்களுடைய காலகட்டம் என்பது வேறு. இன்றைய காலகட்டம் மிகவும் போட்டிகள் நிறைந்த காலம், சவால்கள் நிறைந்த காலம், காம்படிஷன். ஏன்னா அனைத்து தரப்பினருமே அதிகமாக படிக்கிறார்கள், தகுதியை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆகவே நாம் மேலே செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த தகுதியோடு அந்த தகுதிக்கான அங்கீகாரம் வாங்கி தருகின்ற வேலையை இந்த லா பிரிகேட் போன்ற, லா லுமினரிஸ் பிரிகேட் போன்ற அமைப்புகள் செய்ய வேண்டும். அதற்கான அமைப்புகள் நமக்கு தேவை. ஏனென்றால் தகுதி மட்டுமே போதாது, ஆனால் தகுதி அடிப்படை. அந்த தகுதியை சிறப்பிக்க, அந்த தகுதிக்கான பெருமையை சேர்த்துக் கொடுக்கின்ற, அதிகாரத்தை சேர்த்துக் கொடுக்கின்ற, அங்கீகாரத்தை பெற்று தருகின்ற அமைப்புகள் நமக்கு தேவை. அந்த அமைப்புகள் இது போன்ற அமைப்புகள் தான். அந்த அமைப்புகளுக்காக நாம் நம்முடைய பங்களிப்பை செய்வோம், அமைப்புகளுக்கான உதவியை செய்வோம். நமக்கு நம்மால் என்ன முடியுமோ அதை செய்வோம். என்னால் இதுதான் முடியுது என்றால் அதை செய்வோம். ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அதுவும் பங்களிப்பு தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் பங்களிப்பு தான். ஆனால் பங்களிக்க வேண்டும் என்கிற உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த பங்களிப்பை நாம் செய்வோம், வெற்றி பெற செய்வோம். வாழ்த்துக்கள்.
அறிமுகப்படுத்தும் பொழுது நான் வைத்த பதவிகள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். நான் இப்பொழுது இருப்பது மூன்று. சேக்கிழார் ஆராய்ச்சி மைய தலைவர், மயிலாப்பூர் ஆர்ட்ஸ் அகாடமியின் தலைவர், மயிலாப்பூர் அகாடமியினுடைய தலைவர், பாரதி வித்யா பவனின் வைஸ் சேர்மன். அதாவது பதவி, அவர் சொல்வதை போல் பதவி தேடிக்கொண்டு வருவது என்றால் அது நாம் நடந்து கொள்வதில்லை. எனக்கு முன்னால் பேசிய எனது சகோதரர் பாஸ்கரன் அவர்கள் அருமையாக பேசினார். அதாவது இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இதில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி பேசியதோடு டாக்டர் அவர்கள் சொல்லியது குறிப்பிட்டு நமது முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், நாம் இன்று ஏன் பின்தங்கி விட்டோம் என்று குறிப்பிட்டார். அதில் ஒன்றை மட்டும் நான் கூறிக்கொள்ள கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நமது இனத்தவர், நமது முன்னோர், நம்மால் மறக்கப்பட்டவர்கள் எப்படி அந்த நிலைக்கு உயர்ந்தார்கள் என்பதை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அன்று போட்டி போட்டது யாருடன்? ஒரு குறிப்பிட்ட அதிகார வர்க்கம், ஒரு குறிப்பிட்ட அறிவு சார்ந்த மமதையுள்ள ஒரு இனத்தோடு போட்டி போட்டு அவர்களை மீற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செயல்பட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் போட்டி போடுவது வலுவான ஆளாக இருந்தால்தான் நமக்கு தைரியம் வரும், நம்முடைய திறமையை நாம் காட்ட முடியும் என்பது. அன்றைக்கு அவர்கள் வகுத்த வழியில் போட்ட பாதையில் நாம் இறங்கி நடப்பதால் நமது பாதையை அதிகமாக விரிவுபடுத்தவில்லை. அதனால் நாம் சுருங்கி போனோம் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்து. ஆனால் இன்று மீண்டும் ஓரளவிற்கு நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி கூட்டங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டியது மிகவும் முக்கியம். இதில் திரு சங்கர் அவர்களும் வினோத் அவர்களும் பெருவாரியாக முயற்சி செய்து கொண்டார்கள் என்றார் எல்லோரும் சொன்னார்கள். நான் கூட வரும்பொழுது கூட்டம் எவ்வளவு இருக்குமா என்று சந்தேகித்தேன். அநேகமாக அடுத்த முறை இந்த கூட்டம் வேறு ஒரு பெரிய அரங்கில் நடத்த வேண்டியிருக்கும் என்று நினைப்பதோடு விரும்புகிறேன். அந்த அளவுக்கு உங்களுடைய ஒற்றுமை வேண்டும். திரு நீதியரசர் பாஸ்கரன் அவர்கள் சொல்லியது போல் நமது பங்கேற்பால் தான் எந்த அமைப்பும் வளரும். அது இல்லை என்றால் இல்லை. அதற்கு முக்கியமாக வேண்டியது ஒற்றுமை. எனக்கு ஒரு சிறிய மாற்று கருத்து. இங்கே பேசுகிற எல்லாமே வந்து நமக்கு சமுதாய ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். சமுதாய ஒற்றுமை, பாதுகாப்பு, உடன்பாடு. ஆனால் இந்த அதிகாரம் என்பது எனக்கு சற்றே மாறுபட்ட கருத்து. ஏன் என்று சொல்கிறேன். ஒரு அறிஞர் சொன்னார், அதிகாரத்தை தேடுபவன் அடுத்தவனை அடக்குவதற்காக என்பது. நமக்கு அந்த எண்ணம் இல்லை. நாம் வளர வேண்டும், நாம் முன்னேற வேண்டும், நமது சமுதாயம் வளர வேண்டும். அதை நாம் மனதில் நிறுத்தினால் நிச்சயமாக நம்மிடையே ஒற்றுமை வளரும். நம்மிடம் ஒற்றுமை வளர்ந்தால் நாம் வளருவோம். இப்பொழுது எப்படி இத்தனை பேர் சேர்ந்தோமோ, நான் சிவராஜ் அவர்களிடமும் சொன்னேன், சேலம், மதுரை என்று ஒவ்வொரு இடத்திற்கும் சங்கர் போய் கொண்டிருக்க முடியாது. அங்கு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் ஈரோடிலிருந்து வந்திருக்காரு. இவரை போல் ஒரு அங்கங்கு ஒரு குரு குரூப்பை தேர் தேர்ந்தெடுத்து அவர்களை நிர்வாகிகளாக போட்டு அங்கு செய் ஏற்பாடு செய்ய சொல்லி நாம் அங்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அங்கு முன்னேற முடியும். நாம் அங்கு அவர்களை இங்கு வரவழைப்பதனால் அங்கு இருக்க கூட்டம் தான் ஒரு சிலர் தான் வருவார்கள். இப்போ ஈரோட்டிலிருந்து இவர் வந்திருக்கிறார், திருவண்ணாமலையிலிருந்து வந்தார்கள் என்றால் வெளி விழுப்புரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். காஞ்சிபுரம் பக்கம் இல்லை, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இங்கிருந்து போயிட்டு வரவங்க இருந்துட்டு இருக்காங்க. பட் ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி என்று சொல்லும்போது தூரம். அந்த அவர்களை இங்கு வரவழைப்பது விட அங்கு ஒரு ஏற்பாடு செய்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு செல்வது போல் நாம் அங்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு ரீஜனிலும் இதே இதை வளர்த்து இதை ஒரு மாவட்ட மாநாட மாநாடாக ஒவ்வொரு மாநா மாவட்டத்திலும் ஏற்பாடு செய்து ஓரிரு ஆண்டுக்குள் இது ஒரு மாநில மாநாடாக மாறும். அதுதான் நமது வளர்ச்சி. நாம் அதிகாரத்தை வைத்து மற்றவர்களை கட்டுப்படுத்தி நாம் வளருவோம் என்பது விட்டுவிடுங்கள். நாம் நம்மை வளர்த்து கொண்டு நமது வளர்ச்சியை மற்றவர்கள் பார்த்து பயப்பட வேண்டும். அதுதான் நமது வளர்ச்சி. அந்த வளர்ச்சி உங்கள் கையில் தான் இருக்கிறது. நிச்சயமாக இன்று வந்தது போல் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் திரளாக வந்தால் நாம் வெற்றி அடைவோம். நமது வெற்றி நிச்சயம். இந்த மாதிரி நாங்கள் இருவரும் இங்கு வந்ததற்கு அதுதான் காரணம். வழக்கறிஞர்கள் ஒரு அறிமுக கூட்டம் என்றுதான் எங்களிடம் சொன்னார்கள். நேற்றைய முன்தினம்தான் எங்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் வழக்கறிஞர் தொழில் முடித்தவர்கள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வழக்கறிஞர் தொழில் முடித்தவர்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னார்கள். அவர்களை பாராட்டுவது நிச்சயமாக என்னன்னா அந்தந்த பார்ல பாராட்டுறாங்க, அது வேறு விஷயம். எங்கே நம் இனத்தை நாம் பாராட்டுகிறோம் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கும் ஒரு வகை, நமக்கும் ஒரு வகை. இந்த ஐம்பது ஆண்டுகள் தொழில் இருந்தார்கள், வழக்கறிஞர் தொழில் இருந்தார்கள் என்றால் அது வழக்கறிஞர் தொழிலில் இருப்பவர்களுக்குத்தான் தெரியும். திரு சங்கர் அவர்கள் அவருடைய உரையில் சொன்னார்கள், வழக்கறிஞர்களுக்கு பல பிரச்சனைகள் என்று. டாக்டர் அவர்களும் சொன்னார், அவர்களுக்குள்ள பிரச்சனைக்கு வழக்கறிஞர்களிடம் வருவோம் என்று. இதை ஏன் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வழக்கறிஞர்களுக்கு உள்ள பிரச்சனை வழக்கறிஞர்களால் வாழ்வதுதான். நான் இதை வழக்கறிஞராக இருந்த போதும் நான் சொன்னேன், நீதியரசராக ஆகலான பின்னும் சொன்னேன். என்னை சிலர் கோபித்துக் கொண்டார்கள், வக்கீல் என்றாலே நீங்கள் வந்து திட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. சேலம் பாரி தவறு உள்ள இடத்தில் சுட்டிக்காட்டுவதுதான் நமக்கு முக்கியத்துவம். தவறை திருத்திக் கொள்வது அடுத்தது முக்கியத்துவம். இது இரண்டும் இல்லை என்றால் நாம் நிச்சயமாக முடியாது.